வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு ரொம்பவே ஆழமான ஒரு படத்தை பத்தி பேச போறோம்.
ஆமா, 2023ல வெளியான The Face of the Faceless.
Correct.
நம்ம நோக்கம் ரொம்ப நேரடியானது தான்.
ஆமா, இந்த படம் உண்மையிலே எதை பத்தினது, ஏன் இவ்ளோ கவனத்தை ஈர்க்குது, கடைசியா நீங்க இந்த படத்தை பார்க்கணுமா வேணாமாங்கிற ஒரு முடிவுக்கு வர உதவணும்.
கண்டிப்பா. ஆனா முதல்ல ஒரு விஷயத்த சொல்லிடுறேன், இது வெறும் சினிமா இல்ல.
ஓ,
இது அருட்சகோதரி ராணி மரியா அப்படிங்கிற ஒரு நிஜ மனுஷியோட வாழ்க்கை. அவங்களோட சோகம் நிறைஞ்ச ஆனா அதே சமயம் ரொம்ப ஊக்கமளிக்கிற ஒரு உண்மை கதை.
சரி, அப்போ அந்த உண்மை கதையிலிருந்தே ஆரம்பிக்கலாம். யார் இந்த அருட்சகோதரி ராணி மாரியா?
ராணி மரியா கேரளாவை பூர்வீகமா கொண்ட ஒரு கத்தோலிக்க அருட்சகோதரி.
கேரளாவா? ஆனா அவங்க சேவை செஞ்சது மத்திய பிரதேசத்துல.
ஆமா, அதுதான். அவங்க தன்னோட வாழ்க்கையை அர்ப்பணிச்சது இந்தூர் பகுதி ஏழை மக்களுக்காக. அங்க இருக்கிற ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக அவங்க செஞ்ச சேவைய பார்த்து
மக்கள் அவங்கள எப்படி பார்த்தாங்க?
அவங்கள ரொம்ப பாசமா இந்தூரின் ராணி அப்படின்னு தான் கூப்பிட்டுருக்காங்க.
இந்தோரின் ராணி கேட்கும்போதே அவங்க அந்த மக்கள் மனசுல எவ்வளவு பெரிய இடத்தை பிடிச்சிருக்காங்கன்னு புரியுது.
ஆமா, ஆனா இங்க தான் நாம ஒரு முக்கியமான விஷயத்தை கவனிக்கணும்.
என்னது?
அவங்க செஞ்சது வெறும் சமூக சேவை மட்டும் கிடையாது. அவங்க கை வச்சது ரொம்ப ஆழமான சமூக பிரச்சனைகள்ல.
அதாவது
அதாவது அங்க இருந்த உயர் சாதி நிலப்பிரபுத்துவம், ஜமீன்தார் முறை, அவங்க அப்பாவி மக்களை கடன் பொறிகள்ல சிக்க வைக்கிறது, இதனால விவசாயிகள் தற்கொலை செஞ்சுக்கிறதுன்னு.
ஓ, ரொம்ப வருஷமா வேரூன்றி இருந்த அநீதிகள்.
ஆமா, இதுக்கு எதிரா அவங்க போராட ஆரம்பிச்சாங்க. இதுதான் படத்தோட மையக்கருவே.
அப்போ இது வெறும் சேவை கதை இல்ல, ஒரு போராட்ட கதை. அவங்க போராட்டம் நிச்சயம் அங்கிருந்த பெரிய ஆளுங்களுக்கு பிடிக்காம போயிருக்குமே.
நிச்சயமா அவங்களுடைய செயல்பாடுகள் அந்த பகுதியில அதிகாரம் செலுத்திட்டு இருந்தவங்களுக்கு ஒரு பெரிய அச்சுறுத்தலா மாறுச்சு.
மக்கள் விழிப்புணர்வு அடைய ஆரம்பிச்சிருப்பாங்க.
கரெக்ட். இதனால தங்களோட அதிகாரம் போயிடுமோன்னு பயந்த சக்தி வாய்ந்த நபர்கள் சமந்தர் சிங் அப்படிங்கிற ஒரு கூலிப்படையை வச்சு அவங்கள கொல்ல முடிவு செஞ்சாங்க.
அந்த சம்பவம் அது ரொம்ப கொடூரமா நடந்தது.
ரொம்பவே கொடூரமானது. அவங்க கேரளாவுக்கு விடுமுறையில போகும்போது ஒரு பேருந்துல பயணம் செஞ்சுட்டு இருந்திருக்காங்க. அப்போ அந்த பேருந்துக்குள்ளே மற்ற எல்லா பயணிகள் கண்ணு முன்னாடியும் சமந்தர் சிங் அவங்கள பல தடவை கத்தியால குத்திருக்கான்.
அடக்கடவுளே!
அதோட நிறுத்தல, அவங்கள பேருந்துல இருந்து வெளியே இழுத்து போட்டு திரும்பவும் தாக்கி கொலை செஞ்சிருக்கான். அந்த அளவுக்கு ஒரு வெறித்தனமான தாக்குதல் அது.
நினைச்சு பார்க்கவே முடியல, ஒரு பொது இடத்துல இத்தனை பேர் பார்க்கும்போது. சரி, இங்கிருந்து தான் படத்தோட கதை ஒரு முக்கியமான கட்டத்துக்கு நகருது இல்லையா?
ஆமா, இங்கிருந்து தான் கதை வெறும் குற்ற கதையா இல்லாம ஒரு மனிதாபிமான காவியமா மாறுது.
அருட் சகோதரி ராணி மரியாவோட மரணத்தோட கதை முடியல.
முடியல, அது ஒரு ஆரம்பம். உங்க இறக்குறதுக்கு முன்னாடி எழுதின ஒரு கடிதம் உங்க குடும்பத்துக்கு கிடைக்குது.
அந்த கடிதத்துல அதுல அவங்க ஒருவேளை எனக்கு ஏதாவது ஆனா அதுக்கு காரணமானவங்கள மன்னிச்சிடுங்கன்னு கேட்டிருந்தாங்க.
என்ன எழுதியிருந்தாங்க? அடேயப்பா! ஆனா ஒரு கடிதத்துல எழுதுறது ஒரு விஷயம், நிஜத்துல தங்களோட மகளை சகோதரிய கொன்ன ஒருத்தனை ஒரு குடும்பத்தால மன்னிக்க முடியுமா?
அதுதான் இங்கதான் எல்லாரையும் ஆச்சரியப்பட வைக்கிற ஒரு விஷயம் நடக்குது. அவங்க குடும்பத்தோட எதிர்வினை, இல்ல அதை எதிர்வினைன்னு கூட சொல்ல முடியாது, அவங்க செஞ்ச செயல்.
என்ன செஞ்சாங்க? அவங்க சமந்தர் சிங்க வெறுமனே மன்னிச்சுட்டோன்னு சொல்லல, அவனை தங்களோட மகனா சகோதரனா ஏத்துக்கிட்டாங்க.
என்ன சொல்றீங்க? நிஜமாவா? கொலையாளிய சகோதரனா ஏத்துக்கிட்டாங்களா?
ஆமா, அவங்க சிறைக்கு போய் அவனை பார்த்தாங்க. ராணி மரியாவோட தங்க அருட்சகோதரி செல்மி சமந்தர் சிங் கையில ராக்கி கட்டி அவனை தன்னோட சகோதரனா ஏத்துக்கிட்டாங்க.
நம்பவே முடியல.
அவனை ஆறத் தழுவி அவனோட விடுதலைக்காக நீதிமன்றத்துல கூட பேசுனாங்க. வெறுப்புக்கும் பழிவாங்கலுக்கும் நடுவுல இப்படி ஒரு கருணைய, இதுதான் படத்தோட ஆன்மாமே.
உண்மையிலே முடியல. இந்த ஒரு செயல் அந்த கொலையாளி சமந்தர் சிங்க என்ன செஞ்சது?
அதுதான் அந்த மன்னிப்போட சக்தி. அந்த நிகரற்ற கருணை சமந்தர் சிங்க முழுசா மாத்துது.
எப்படி?
அவன் செஞ்ச குற்றத்துக்காக வருந்தி மனந்திருந்தி தன்னோட தண்டனை காலம் முடிஞ்ச பிறகு வாழ்நாள் முழுசையும் ஏழைகளுக்கு சேவை செய்யறதுக்காக அர்ப்பணிக்கிறான்.
ஒரு நிமிஷம், அதாவது யார கொன்னானோ அவங்க விட்டுட்டு போன வேலையை இவன் தொடர்றானா?
அதுதான். பழிவாங்கலுக்கு பதிலா நல்லிணக்கமும் நம்பிக்கையும் எப்படி ஜெயிக்க முடியுங்கிறதுக்கு இதை விட ஒரு பெரிய உதாரணம் இருக்க முடியாது.
நினைச்சு பார்க்கவே முடியல. இப்படி ஒரு கனமான உணர்வு பூர்வமான விஷயத்த ஒரு சினிமாவா எடுக்கிறது எவ்ளோ பெரிய சவால். இத டைரக்டர் ஷைசோன் பி ஔசெப் எப்படி கையாண்டிருக்கார்?
அதுலதான் படத்தோட வெற்றியே இருக்கு. முக்கியமா ராணி மரியா கதாபாத்திரத்துல நடிச்ச வின்சி அலோசியஸ் பத்தி நம்ம ரொம்பவே அர்ப்பணிப்பு மற்றும் முதிர்ச்சியுடன் மிக சிறப்பாக நடித்திருக்கிறார்.
அவங்க நடி
வெறும் நடிப்பு மாதிரி இல்லாம அந்த கதாபாத்திரமாவே வாழ்ந்திருக்கார். படம் சில இடங்கள்ல ரொம்ப உணர்ச்சி பூர்வமா, அதாவது மெலோ டிராமாவா இருக்கு.
ஒரு நிமிஷம், இந்த அடக்குமுறை காட்சிகள் திரும்ப திரும்ப வர்றது பத்தி சிலருக்கு அது கொஞ்சம் சோர்வூட்டாதா?
நல்ல கேள்வி. ஆனா படத்தோட உச்சக்கட்டம், அதாவது அந்த மன்னிப்பு சம்பந்தப்பட்ட காட்சிகள் வரும்போது இதுக்கு முன்னாடி வர எல்லா கனமான காட்சிகளையும் அதை நியாயப்படுத்திடுது.
ஆனா
அந்த மன்னிப்புக்கு அவ்வளவு சக்தி இருக்கு.
சரிதான். படத்தோட தொழில்நுட்ப அம்சங்கள் பத்தி என்ன சொல்லப்பட்டிருக்கு? ஒளிப்பதிவு, இசை.
மகேஷ் அணையோட கேமரா வெறும் காட்சிகளை பதிவு செய்யல, அந்த வறண்ட நிலப்பரப்போட தன்மைய, அந்த மக்களோட விரக்திய ஒவ்வொரு ஃப்ரேம்லயும் கொண்டு வந்திருக்கு.
ஓ.
அலட்டோனை ரொம்ப மங்கலா வச்சு அந்த பகுதியோட கடினமான வாழ்க்கையை நமக்கு உணர்த்தியிருக்கார். இதனால ராணி மரியா செய்யற சின்ன சின்ன உதவிகள் கூட அந்த இருண்ட பின்னணியில ரொம்ப பிரகாசமா தெரியுது.
இசை பத்தி?
அல்போன்ஸ் ஜோசப்போட இசை கதையோட உணர்ச்சிகரமான தருணங்களை இன்னும் ஆழமாக்குது. சில இடங்கள்ல வசனமே இருக்காது, ஆனா பின்னணி இசை மூலமாவே கதாபாத்திரங்களோட மனநிலையை நம்மால உணர முடியும்.
ஒரு இந்திய படம், அதுவும் இவ்ளோ கனமான ஒரு விஷயத்த பேசுற படம், சர்வதேச அளவுல எப்படி பார்க்கப்பட்டிருக்கு?
இந்த படத்துக்கு கிடைச்ச அங்கீகாரம் அசாதாரணமானது. இது வெறும் எண்ணிக்கைக்காக சொல்லல, 123க்கும் மேற்பட்ட சர்வதேச விருதுகளை இந்த படம் ஜெயிச்சிருக்கு.
123?
ஆமா, அது மட்டும் இல்ல, 2024ஆம் வருஷத்தோட சிறந்த கிறிஸ்தவ திரைப்படங்கிற அங்கீகாரத்தை பெற்றிருக்கு. இது எல்லாத்தையும் விட முக்கியமா வத்திக்கான்ல போப்பாண்டவர் முன்னாடி இந்த படம் திரையிடப்பட்டு அவர்கிட்ட இருந்து சிறப்பு பாராட்டையும் பெற்றிருக்கு.
வாவ்! இந்த படத்தோட இசை 2024 ஆஸ்கர் விருதுக்கு தகுதி பட்டியல்ல இருந்திருக்கு. சிறந்த அசல் இசைக்கான பட்டியல்ல. இது சாதாரண விஷயம் இல்ல.
நிச்சயமா, இது இந்திய சினிமாவுக்கே ஒரு பெரிய பெருமை. இது இல்லாம பொதுமக்கள் கிட்ட இந்த படம் எப்படி போய் சேர்ந்திருக்குன்னு பார்க்கறதுக்கு சில அளவீடுகள் இருக்கு.
ரேட்டிங்ஸ்.
ஆமா, IMDbல 10க்கு 7.5. ஆனா எனக்கு ரொம்ப சுவாரஸ்யமா பட்டது புக் my ஷோல 10க்கு 9.3 ரேட்டிங் வாங்கினது தான்.
ஆமா, ஏன் அது அவ்வளவு முக்கியம்னு நினைக்கிறீங்க?
ஏன்னா விமர்சகர்கள் பாராட்டுறது ஒரு பக்கம், ஆனா தியேட்டருக்கு காசு கொடுத்து போற சாதாரண மக்கள் இந்த அளவுக்கு ஒரு கனமான படத்தை கொண்டாடுறது ரொம்ப அரிது.
ஒருவேளை படம் சொல்ற அந்த மன்னிப்புங்கிற கருத்து மக்களுக்கு ரொம்ப தேவைப்படுற ஒன்றா இருக்கலாம் இல்லையா?
கரெக்டா சொன்னீங்க. அதனாலதான் மக்கள் இந்த படத்தோட அந்த அளவுக்கு உணர்வுபூர்வமா தங்களை இணைச்சுக்க முடியும்னு நான் நினைக்கிறேன்.
சரி, இதுவரைக்கும் பேசின எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது ஒரு இறுதி முடிவுக்கு வரலாம். இது ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக போராடின ஒரு பெண்ணோட உண்மை கதை. தியாகம், சமூக அநீதி, எல்லாத்துக்கும் மேல மன்னிக்கவே முடியாத ஒரு குற்றத்துக்கான மன்னிப்புன்னு பல பெரிய விஷயங்களை பேசுது.
ஆமா, இது ஒரு தனி மனுஷியோட கதை மட்டும் இல்ல, இது நம்ம சமூகத்துல இன்னைக்கும் இருக்கிற பல பிரச்சனைகளை தைரியமா பேசுது. ஆனா ஒண்ணு மட்டும் தெளிவா சொல்லணும்.
சொல்லுங்க.
இது மனதளவுல ரொம்ப கனமான ஒரு அனுபவத்தை கொடுக்கும். ஒரு ஜாலியான வீக்கெண்ட் படமா இதை எதிர்பார்க்க முடியாது. நீங்க அதுக்கு தயாரா இருக்கணும்.
அப்போ கடைசி கேள்விக்கு வருவோம். நீங்க இந்த படத்தை பார்க்க வேண்டுமா?
இந்த கதையோட சக்தி, இது பேசுற உலகளாவிய கருத்துக்கள், இதுக்கு கிடைச்சிருக்கிற விருதுகள், மிக முக்கியமா வின்சி அலோசியஸோட நடிப்பு.
இதை எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது எங்க ரெண்டு பேரோட பரிந்துரையும் இது ஒரு கட்டாயம் பார்க்க வேண்டிய திரைப்படம்.
ஆமா.
இது வெறும் பொழுதுபோக்கு இல்ல. இது உங்களை சிந்திக்க வைக்கும், சில இடங்கள்ல அழ வைக்கும். ஆனா படம் முடிஞ்சு வெளியே வரும்போது மனித நேயத்தோட சக்தி மேல உங்களுக்கு ஒரு புது நம்பிக்கையை கொடுக்கும். இது வெறும் சினிமா இல்ல, ஒரு வரலாறு.
ஆமா, இந்த படம் நம்ம கிட்ட ஒரு ஆழமான கேள்வியை விட்டுட்டு போகுது. இந்த படம் 90கள்ல அருட்சகோதரி ராணி மரியா செஞ்ச தியாகத்தை பத்தி பேசுது. இந்த விமர்சனத்துல சொன்ன அந்த சுரண்டலின் கொடிய கோரப்பற்கள் அன்னைக்கு இருந்துச்சு.
ஆமா, இப்போ கிட்டத்தட்ட 30 வருஷம் கழிச்சு நம்ம நாட்டோட தொலைதூர கிராமங்கள்ல அந்த நிலைமைகள் எந்த அளவுக்கு மாறி இருக்கு, ஒரு தனி நபரோட தைரியம், ஒரு தனி நபரோட தியாகம் இந்த மாதிரி ஒரு பெரிய சிஸ்டத்துக்கு எதிரா எவ்ளோ தூரம் நீடித்த மாற்றத்தை உருவாக்க முடியும், இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு யோசிச்சு பாருங்க.
வா வா, சீக்கிரம் வா, போய் எடுத்துட்டு வந்துடலாம். கொஞ்சம் குடிக்க தண்ணி.
எங்க முதலாளி கிட்ட இருந்து விதைங்களும் உரங்களும் வாங்குனீங்களோ அதுக்கான பணத்தை இப்பவே இங்கேயே கொடுக்கணும்.
சட்னா உட்கல்ல இருக்கிற பழங்குடி மக்களோட நிலைமையை விட இங்க இருக்கிற மக்களோடைய நிலைமை ரொம்பவே மோசமா இருக்கு.
இது எல்லாத்துக்கும் ஆணி வேர் அந்த மதர் தான்.
என்ன பண்றீங்க நீங்க?
எங்க கிராமத்து குழந்தைங்க தான் இவங்க.
ஒருவேளை உங்களால முடிஞ்சதுன்னா இனிமேல் அது பசங்களை ஆடு மேய்க்க அனுப்பாதீங்க.
நீங்க உங்க வாழ்க்கைய ஏன் எங்க கஷ்டங்களுக்காக அர்ப்பணிக்கிறீங்க?
வேலைக்கு சம்பளம் சாப்பாடு மட்டும்தான்.
ஜமீன்தாரோட நிலத்துல உழைக்கிறவங்களுக்கு கூலியும் கிடையாது.
உனக்கு என்ன தைரியம் இருந்தா எங்க முன்னாடி எதிர்த்து பேசுவேன்.
பேசுவேன்.
இந்த கிராமத்துக்கு என்ன நோய் வந்தாலும் ஜனங்க செத்து போனாலும் உங்களால என்ன செய்ய முடியும்?
சிஸ்டர் ராணி மரியா, இதுதான் உங்களுக்கு கடைசி எச்சரிக்கை.
அவங்க உங்களோட ஊர்க்காரங்களோ இல்ல ரிலேட்டிவ் மாதிரியோ தெரியலையே.
இங்க எங்களை விட்டு எங்கேயும் போக கூடாது.
இந்த கிராமத்து மக்கள் எப்படி வாழணும்னு நான் தான் முடிவு பண்ணுவேன்.
அமர் சிங்.